வணக்கம் உறவுகளே! இந்த வீடியோவில் லண்டனில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். ஈழத் தமிழர் தான் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார். KFC-யுடைய ஒரு மேனேஜராக இருக்கின்ற ஈழத் தமிழர் வந்து அங்கே வேலை செய்ய வந்த ஒரு இந்திய தமிழரை வந்து இனப்பாகுபாடு காட்டி தவறாக நடத்தியதாகவும், பல மன உளைச்சல்கள், பல விஷயங்கள், அதாவது அழுத்தங்கள், தேவையில்லாத அழுத்தங்களை கொடுத்து அவர் அவமானப்படுத்தி ஒரு அடிமையாக பயன்படுத்தியதாகவும், அடிமை என்று தான் சொல்லி அழைத்து அவர் அழைக்கிறதே அடிமை அப்படின்னு சொல்லித்தான் அழைப்பதாகவும் சொல்லப்பட்டு, கடைசியில் அவர் வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். பணியிட நீக்கம் செய்ய போகிற நிலையில அவர் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து வழக்குகள் தொடுக்கப்பட்டு இப்போ அவருக்கு வந்து 66,000 பவுண்ட்ஸ் வந்து நஷ்ட ஈடாக வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் நீதிமன்றம் வந்து மிக கடுமையான உத்தரவை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது KFC நடத்துகிற அந்த தாய் நிறுவனத்துக்கு இது உங்களோட ஊழியர்களுக்கு வந்து சரியான விடயத்தை சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னு சொன்னால் இது பெரிய பிரச்சனையாக போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது. சரி, இதுக்குள்ள விஷயத்துக்கு வரலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு இனப்பாகுபாடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு இனத்தில் இருக்கிறார்கள் இன்னொரு இனத்தை பார்த்து பாகுபாடு படுத்துவார்கள். இப்போ சிங்களவர்கள் தமிழர்களை பாகுபாடு படுத்துறது, இல்லை வேறு வேறு இனங்கள்னு சொன்னால் அப்படித்தான் வந்து இனப்பாகுபாடுன்றது அப்படித்தான் நடக்கும். ஆனால் இங்கே பார்த்தால் இனத்துக்குள்ளேயே பாகுபாடு செய்கிற ஒரே கும்பல் யாரென்றால் நாங்கள் தான். அதாவது ஈழத்தமிழர்கள்னு சொல்லலாம். அதேபோல் இந்திய தமிழர்களும் அதே மாதிரி இருக்கு. நம்ம ஈழத்தமிழர்கள்னு சொல்லி கேட்டால் அவை அதை கொஞ்சம் கீழே குறைவாத்தான் பார்ப்பினோம். அதேபோல் ஈழத்தமிழர்கள் இருக்கிறவையும் இந்திய தமிழர்களும் அந்த மாதிரி பார்த்துக் கொள்வார்கள். இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது ஏற்கனவே மற்ற இலங்கையில் இருக்கிற மற்ற இனங்கள்லேயும் அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ சிங்கள மக்கள் நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சிங்கள மக்கள் இருக்கிற வந்து அவைக்கு யாழ்ப்பாணத்திலே வடகிழக்கிலேயே பூர்வீகமாக, அதாவது அவையே ஒத்த அதே வரலாறை கொண்ட பூர்வீகமாக இருக்கிற மக்கள் தமிழர்களை பற்றி தெரியாது. ஆனால் என்ன, பிரிட்டிஷ்காரன் இடையில குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னம் தமிழ், அதாவது பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சியில தோட்ட தொழிலாளர்களாக இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் தமிழர்கள், அந்த கொண்டு வரப்பட்ட தமிழர்களை பார்த்து வச்சுக்கொண்டு வடகிழக்கில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுமே வந்து அப்படி வந்தார்கள் தான் அப்படின்ற மாதிரியே கதையை கட்டுவார்கள். அதையே நம்பி தாங்களே ஒரு கதையை கட்டி தாங்களே அதை நம்பி அதை அப்படியே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் அப்படித்தான் வந்து முக்கால்வாசி பேருக்கே இருக்குது. கேட்டால் இந்தியாவுக்கு ஓடண்டுவார்கள், கணக்கு கதைக்காம இந்தியாவுக்கு போ அப்படின்னு சொல்வார்கள். அதே மாதிரி தான் எங்கண்டாக்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாலும் இந்த பிரச்சனை ஒன்று இருக்கிறது. இந்திய தமிழர் என்று சொன்னால் எப்படி பார்ப்போம்னு சொன்னால் அந்த தோட்ட தொழிலாளர்கள் தான் பார்ப்பார்கள். அதாவது என்ன, மலையத்தில் இருக்கிற மக்கள் மாதிரி தான் எல்லாரும் அப்படின்னு சொல்லி பார்ப்பார்கள். அங்கே அப்படி எதுவும் இல்லை. ஏன் அவர்களை கூட வந்து நான் குறைய பார்க்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்றால், தமிழருடைய உலகத்திலேயே வந்து மிக பழமையான நாகரிகங்கள தமிழர்களும் உண்டு. அதுவும் மிக மிக பழமையான மொழியும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது, தமிழ் மொழி அப்படின்றதும். இது எல்லாமே எங்கேன்னு சொன்னால் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டை வந்து சுற்றி சுற்றி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழடியாக இருக்கட்டும், பொருணையாக இருக்கட்டும் சரி, இல்லை ஆதிச்சநல்லூர்னு சொல்லி எல்லாமே வந்து உலகத்தை, அதாவது உலக வரலாற்று ஆய்வுகளை வந்து தடம்பொருளை வைக்கிற அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் வரலாற்றின் உச்சம் தொட்ட நாகரிகம் தான் தமிழ் நாகரிகம். அப்படி இருக்கிறவர்களை பார்த்து நாங்கள் அதை எங்கண்ட சக தமிழர்கள் என்று சொல்லவர்களே அடிமையாக நடத்துகிறார்கள் என்ற மனநிலை வர்றன்றது வந்து அதுதான் இருக்கிறதுக்குள்ளேயே உச்சக்கட்டமான ஒரு அவமானம் என்று சொல்லலாம். காரணம், அடுத்த ஆக்களை விளங்காம நடத்துறது வேற, ஆனா எங்களுக்குள்ளேயே இருக்கிற ஆக்களை இதை சரியா விளங்கி கொள்ளாம நடத்துறன்றது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற ஆக்களை எங்களுக்குள்ளே இருக்கிற இன்னொரு சக தமிழர்களை வந்து இந்த மாதிரி பாகுபாடு காட்டி அடிமையாக நடத்துறது அப்படின்றது வந்து கொஞ்சமும் பொறுக்க இயலாத ஒரு மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இது இந்த ஒரு நபரோட மட்டும் முடிய போறது இல்லை. இது சாதாரணமாக வந்து இவருக்குள்ள இருந்து வெளிப்பட, அதாவது ஈழத்தமிழராக இருந்த அந்த மேனேஜர்களால் வெளிப்பட்டு வந்தா கூட, இது பொதுவாகவே வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு மனநிலைன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். நாங்களும் யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தார்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் வந்து பெரிய இப்ப இருக்கிற ஆட்களாக இருக்கட்டும் சரி, இல்லாத குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே சரியான தமிழருடைய வரலாறுகளோ இல்லை வேறு எந்த விடயங்களும் வந்து சரியான முறையில் கடத்தப்படுறதும் இல்லை, பெரிய அளவில் மக்களுக்கு தெரிகிறதும் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். மிக குறிப்பிட்ட அற்ப சொற்பமானவர்கள் மட்டும்தான் அந்த வரலாறு எப்படி, தமிழர் என்ன, தமிழாக்கள் என்ன, ஏன் தமிழ் என்னன்றதே தெரியும். மிச்சம் எல்லாரும் சாதாரணமாக தமிழர் என்ற அடையாளத்தில் இருக்கிறமே ஒழிய அவைக்குள்ள தமிழ் இருக்குதா இல்லை அவைக்கு தமிழை பற்றி எவ்வளவு தூரம் தெரியுது, இல்லை தமிழ் பண்பாடுகள் எல்லாம் என்ன அப்படின்றது எல்லாமே வந்து உண்மையில தெரியாதென்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி தெரியாதுன்ற விளைவுகளை நீங்கள் நேரடியாக இப்பவே பார்க்கலாம். கண்ட கண்ட வட இந்திய தெய்வங்கள் சாமிகளை வந்து கும்பிட்றதா இருக்கட்டும், வட இந்திய கலாச்சாரங்கள், வட இந்திய பேர்களை வந்து சூற்றுல இருக்கிற ஆர்வம் எல்லாமே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு தமிழை பேர் தெரியாதாலான் வந்து வருது ஒரு விஷயம், இல்லை அது திணிக்கப்படுதுன்றும் சொல்லிக்கொள்ளலாம். இன்னும் ஆக நாங்கள் ஆழமா போய் பார்த்தோம்னா, யாழ்ப்பாணத்துல வந்து சில டிஎன்ஏ டெஸ்ட்களின் படி யாழ்ப்பாண தமிழர்கள் வந்து குஜராத்தினுடைய டிஎன்ஏ, அதாவது வட இந்தியாவில் இருக்கிற குஜராத்தினுடைய டிஎன்ஏயும் வங்காளத்தினுடைய டிஎன்ஏயும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க அவைக்கு அந்த பழக்கம் வந்தது சரி என்றும் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். என்ன சொன்னால், அவர்கள் யாழ்ப்பாண தமிழர்ன்றது வந்து ஒரு மிக்ஸ்டில் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இந்த இடத்தின் அடையாளம் தமிழர் என்றபடியினால, இது தமிழர் பிரதேசம் என்றபடினால அந்த அடையாளத்துல அந்த அடையாளத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால வெறும் தமிழர் என்ற அடையாளத்தோட விழுந்து கொள்ற மாதிரி கூட எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு இன்னொரு காரணம் நீங்கள் இப்ப பார்க்கலாம். மேற்கத்தியத்துக்கு அவர்கள் வந்து திருப்பி யாழ்ப்பாணத்துல இருந்து குறிப்பிட்ட ஆள் வந்து மேலத்தியத்துக்கு போயிட்டு நம்ம கனடாவோ ஆஸ்திரேலியாவோ அல்லது வேறு வேறு நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போன பிறகு அவர்கள் அங்க வந்து என்ன சொன்னாலும் தமிழர் அப்படின்னு சொன்னா மறைத்துடுவார்கள். மறைத்து அந்த நாட்டின் அடையாளத்தை எடுத்துக்கொள்வார்கள். அப்ப அதுலேருந்து ஒரு விஷயம் விளங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்ப இவர்கள் யாழ்ப்பாணத்துல இருந்தது உண்மையான அடையாளம் இல்லை, வேறு இடத்துல இருந்து வந்து இங்கே இருக்க இந்த அடையாளத்துல இருந்திருக்கிறார்கள். இங்கேருந்து போனோம்னா எங்க போறோமோ அந்த அது அடையாளத்தை எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கொள்ளலாம். இது ஒட்டுமொத்தமா பரவாது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் சரின்னு நாங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. யாழ்ப்பாணத்துல போதிய பூர்வகுடிகள், சரியான மக்கள், தமிழர்கள் எல்லாரும் தான் இருக்கத்தான் போறோம். ஆனாலும் என்ன, இதுக்குள்ள இந்த பிரச்சனை ஒன்று இருக்குன்றதை விளங்கிக் கொள்ளணும். இவைக்குத்தான் வந்து இந்த பிரச்சனை வரும். அல்லது இவையால விதைக்கப்பட்டவர்களால பாதிக்கப்பட்ட அடுத்தடுத்த குடி மக்கள் தான் இந்த மாதிரியான வேலைகளை பார்ப்பா. அதான் என்ன, அடுத்தாக்களை கீழே அடிமை அப்படின்னு சொல்லி அந்த வேலை வாங்குற ஒரு தன்மையை, இது உண்மையில ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். அதாவது என்ன, இது ஆழமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஏன்னு சொல்லிட்டா வேற யாருமே இந்த மாதிரி நடத்த மாட்டார்கள். இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம். உலகத்துல வேற இப்ப எல்லாருமே அடுத்த இனத்தை இல்லை அடுத்த ஆக்களை தான் வந்து அந்த மாதிரி நடத்தி கொள்வாங்க. ஆனால் ஒரு இனத்துக்குள்ளேயே இவ்வளவு தூரம் வந்து, அதாவது இவ்வளவு விஷத்தை வந்து வைத்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், அப்ப ரெண்டில் ஒரு ஆள் வந்து உண்மையில இனம் இல்லை, ஒரு ஆள் அப்படி இந்த இனமாக நடிக்கணும் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். அப்ப அதுல யார் உண்மையில நடிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வரலாற்றை பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிற நடிக்கிறது வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா, அதுக்குள்ளேயும் தெலுங்கு கலப்பு வர வர பிரச்சனை எல்லாம் இப்ப வர காலத்துல இருந்தா கூட பூர்வீகமா வந்து தமிழ்நாடு வந்து தமிழர்களுடைய பிரதேசம் தான். அது 2000 2500 வருஷத்துக்கு மேல வந்து இருக்குது. அப்படி பார்க்க இங்கே எங்களுக்குரிய வரலாற்று இது சம்பந்தமா பார்த்தா உண்மையா சரியான குறைவு.
ஈழத்தமிழர்களையோ இல்லை யாழ்ப்பாணத்தையோ பார்த்தா உண்மையில அது குறிப்பாக எங்களை ஈழத்தமிழர்கள் எடுக்க வேணாம், யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொள்வோம். சொன்னால் அதுதான் பொருத்தமாக இருக்கும். இந்த நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிற விஷயத்துக்கு அதுதான் வந்து மிக பொருத்தமாக இருக்கும். அப்போ அப்படி பார்க்க தமிழ்நாடு தான் வந்து அதுலேயும் முந்தி இருக்க, அப்போ நாங்கள் தான் வந்து அதுக்கு ரெண்டில் ஒரு ஆள் தான் சரியான தமிழர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லாரையும் எடுக்கக்கூடாது இந்த பிரச்சனைக்குரிய ஆக்கள்ல. ஆனபடினால இதை திருத்திக் கொள்றதான் நல்லது. ஆனால் நாங்கள் இவற்றை திருத்தி இவர்கள் இதெல்லாம் திருந்துவார்களான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது காரணம் அவர்கள் தாங்களாகத்தான் இருக்கிறார்கள். நாங்கள் தான் வந்து என்ன அவர்கள் தமிழர்கள்னு சொல்லி அந்த பொய் அடையாளத்தோட விளங்கி கொள்ளைக்கு தான் ஏன் தமிழர்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதே போல என்ன தமிழர்களுக்கு தான் உண்மையில கெட்ட பேரும் வரும். ஆனால் அவர்கள் உண்மையில தமிழர்கள் இருக்கவே இருக்காது. அது மரபணுகளையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் உண்மையில எல்லாம் விளங்கும். இதெல்லாம் இப்போ நம்பக்கூடிய மாதிரி இருக்குமான்னு கேட்டால் விஞ்ஞான ரீதியாக நம்பக்கூடியது தான் இப்பவும். அது உங்களுக்கு விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் அந்த அறிவு வந்து உங்களுக்கு போதாது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் நீங்களும் அதே மாதிரி ஒரு நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் வந்து இருக்குமே ஒழிய மற்றும்படி இங்கே இதெல்லாமே இந்த மாதிரி தான் வந்து போய்கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் இந்த மாதிரி துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நம்ம எத்தனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.